இன்றைய தினம் புத பிரதோஷம். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நிலைவாசலில் இதை மட்டும் வைத்துட்டு நீங்கள் வந்து உறங்க செல்லுங்க. உங்களை பார்த்து வயிற்றெரிச்சல் படக்கூடிய அனைவருடைய வயிற்றெரிச்சல் பார்த்திங்கன்னா இதை அப்படியே உள்வாங்கி வச்சுருக்கோம். ஒரு சிலருடைய வயிற்றெரிச்சல் பார்த்திங்கன்னா இவங்க ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயங்கள் பண்ணாலும் சரி, நீங்கள் ஏதாவது பொருள் வாங்கினாலும் சரி, உடனே அது வந்து ஒரு மாதிரி கண் திருஷ்டியாக மாறும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வந்து இதை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். பொதுவாகவே கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம கண் திருஷ்டியை முடிஞ்ச வரைக்கும் ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இந்த ஒரு பொருளுக்கு அடுத்தவர்களுடைய அந்த பொறாமைப்படக்கூடிய அந்த வயிற்றெரிச்சல் படக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உள்வாங்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த பொருளுக்கு இருக்குது. இதை நீங்கள் வாசலில் வைக்கும் பொழுதோ இல்லை வீட்டோட ஹாலில் வைக்கும் பொழுதோ கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்ல வகையில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இன்றைய தினம் இரவு கண்டிப்பாக இதை செய்யுங்க. ஒரு சின்ன அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து எப்படி நம்ம உடலுக்கு எடுத்துக்கினா அவ்வளோ ஒரு குளிர்ச்சியோ அதே மாதிரி வீட்லேயும் நீங்கள் வைக்கும் பொழுது அது அவ்வளோ ஒரு குளிர்ச்சியை கொடுக்குது. ஸோ அடுத்தவர்கள் என்ன ஒரு மைண்ட் செட்டில் வந்திருந்தாலும் சரி, அது எதுவுமே உங்களை அஃபெக்ட் பண்ணாது. ஸோ அந்த வெந்தயத்தை நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பவுலில் போட்டு வீட்டோட ஹால்லேயுமே ஏதாச்சும் லேப்டு இல்லை கப்போர்டில் எங்கே வேணால் வைக்கலாம், தரையில் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுருங்க. அதாவது மற்றவர்கள் வந்து உட்கார்ந்து பார்த்துட்டு பேசக்கூடிய இடமா இருக்கணும், அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. அப்படி வைக்கும் பொழுது மற்றவர்கள் ஏதாச்சும் கெட்ட எண்ணத்தோடு வந்தால் கூட அது எதுவுமே உங்களையும் உங்கள் ஃபேமிலியும் அஃபெக்ட் பண்ணாது. ஸோ ஒரு சிலருடைய பார்வைகள் அந்த மாதிரி இருக்கும். எல்லாருமே அந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலருடைய எண்ணங்கள் பார்வைகள் எல்லாமே தப்பாக இருக்கும். ஸோ நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன பொருட்கள் வாங்கினாலும் சரி, நம்ம எங்களால் வாங்க முடியல, அவங்க எப்படி தான் வாங்குறாங்களோ, இந்த மாதிரி ஒரு சின்ன எண்ணம் தான் அப்படியே கண் திருஷ்டியாக மாறுது. ஸோ இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் அதெல்லாம் சொன்னால் லென்த்தாக போகும். ஸோ பொதுவாகவே கண் திருஷ்டி, வயிற்றெரிச்சல் இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம வந்து வளர்ச்சியை தடுக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது. நம்ம வந்து நல்லா சம்பாதிச்சுட்ருப்போம், பணம் வர வந்துட்டுருக்கோம், திடீர்னு பார்த்து அது ஸ்டாப் ஆகிருக்கும், கடன் பிரச்சனையில் மாட்டிகிட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கண் திருஷ்டியால் நடக்கும். நம்ம என்ன உழைச்சாலும் சரி, அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்றது இருக்காது. நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் பணம் வந்து கையில் தங்காது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு இதுவும் ஒரு ரீசன். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் எப்பொழுதுமே வீட்டில் கொஞ்சமாக வெந்தயம் வந்து வீட்டோட ஹாலில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அதை மாற்றினா போதும். ஸோ வரக்கூடிய அமாவாசை அன்றைய தினம் கூட நீங்கள் வைக்கலாம். நாள் கிழமை இதெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வைக்கும் பொழுது மனதார வேண்டிட்டு வைத்தால் போதுமானது. ஸோ நான் உங்களுக்கு சொல்லும்போது கணக்குக்காக அமாவாசைன்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா மாதம் மாதம் அமாவாசை மாற்றுவீங்க, இல்லை பௌர்ணமியில் வைக்கிறீங்கன்னா பௌர்ணமியில் மாற்றுவீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு கணக்குக்காக சொன்னேன். இந்த வெந்தயம் வந்து கெட்டு போகிற பொருள் கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா கூட ஒரு விஷயமும் நமக்கு வந்து அஃபெக்ட் பண்ணாது. ஆனால் நம்ம வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ஸை ரிமூவ் பண்ணணுன்றதுக்காக தான் நான் மாதத்துக்கு ஒரு தடவை மாற்ற சொல்கிறது. அந்த பொருள் கெட்டு போகாது. பட் நம்ம தொடர்ந்து மாற்றிட்டே இருக்கும்போது அது வந்து ஒரு சில விஷயங்களை அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதை நீங்கள் கால் படுற இடத்துல தூக்கி போட்டுருங்க. ஓடும் நீர்நிலைகளை வாட்டரில் போட்டுட்டு நீங்கள் மறுபடியும் அதே மாதிரி வெந்தயத்தை கொஞ்சம் வந்து வீட்டோட ஹாலில் வச்சுருங்க. இது வந்து எப்பொழுதுமே சேருது. இப்போ பார்த்தீங்கன்னா இரவு, அதாவது இன்றைய தினம் புத பிரதோஷம் அப்படின்றதுனால, புதன்கிழமை வந்திருக்கக்கூடிய பிரதோஷம் அப்படின்றதுனால இது புத பிரதோஷம்னு சொல்லுவாங்க.
ஸோ இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அதே மாதிரி ஒரு சின்ன அகல் விளக்கில் நீங்கள் வந்து கொஞ்சமாக வெந்தயம், அதற்கு கூட 3 கிராம்பு. இந்த கிராம்பு பார்த்தீங்கன்னா நமக்கு நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி இந்த கிராம்புக்கு இருக்குது. பொதுவாகவே நிறைய விஷயங்கள் நம்ம கிராம்பு பயன்படுத்துவோம். பண வரவு அதிகப்படுத்துறதுக்கு பயன்படுத்துவோம், பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்கறதுக்கு பயன்படுத்துவோம். ஸோ இந்த வெந்தயத்தை கூட அதை வைக்கும் பொழுது வீட்டில் நல்ல ஒரு பண வரவு, நல்ல நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த வெந்தயம், கிராம்பு இந்த 2 பொருளுமே நிலைவாசல் இருக்கட்டும். நாளை தினம் காலையில் அதை எடுத்து கால்படாத இடத்துல ஓடும் நீர்நிலைகளை நீங்கள் வந்து போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கந்திருஷ்டி, கெட்ட சக்திகள், அது மட்டும் இல்லை அடுத்தபடிய அந்த வயிற்றெரிச்சல் எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க, ரிப்பீட்டடாக செய்யுங்க. மாதம் மாதம் செய்யலாம், இல்லைனா வாரம் வாரம் செய்யலாம். நீங்கள் வீட்டோட ஹாலில் வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வாசலில் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது வரைக்கும் நீங்கள் வீட்டோட ஹாலில் அந்த மாதிரி வச்சதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இன்றைய தினம் வாசல்லையும் வைங்க, வீட்டோட ஹால்லையும் வைங்க. வீட்டோட ஹாலில் வைக்கும்பொழுது நீங்கள் மறைவாக வைத்தாலும் தவறு கிடையாது, மற்றவர்களை பார்க்கும்படி வைத்தாலும் தவறு கிடையாது. ஸோ ஏதாச்சும் கபோர்டு, லேப்பில் நல்லா மேலே கூட நீங்கள் தூக்கி வைக்கலாம். ஸோ குழந்தைகள் இருக்காங்க, அவங்க எடுத்துருவாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் மறைவாக வைக்கலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம பிரணவ் சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாம பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னும் நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.